Hi friends, welcome to JESSIE'S Kitchen. நம்ம இன்னைக்கு நியூ இயருக்கு ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். புதுசாக ட்ரை பண்ணால் கூட பர்ஃபெக்டாக ரிசல்ட் வருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நைஸான ஜல்லி வச்சுட்டு அது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் சேர்ப்பது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கூடவே பேக்கிங் பவுடரில் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வைத்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் கலந்து கொடுக்கும்போது தான் நம்ம சேர்த்துருக்கிற இந்த மாவு எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இதை நல்லா நம்ம ஃபைனாக சலிச்சுக்கலாங்க. இந்த மாவு நல்லா ஃபைனாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த பேட்டர் ரெடி பண்ணும்போது கட்டிகள் இல்லாமல் ஈவனாக மிக்ஸ் ஆகும். அதே போல் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போது குழப்பம் இல்லாமல் பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் பட்டர் ஷீட்டை நல்லா சைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட நெய் அப்படி இல்லைன்னா ஆயிலை நல்லா இது போல் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ட்ரேவுக்கு பதிலாக நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா இது போல் ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த கேக் பேக் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ ரூம் டெம்பரேச்சரில் உள்ள 3 முட்டை எடுத்துக்கலாம். சப்போஸ் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே முட்டைகளை எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. இது கூடவே அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்குறோம். இப்போ பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது கூட 3 முட்டைகளை நம்ம ஒன்று ஒன்றா உடச்சி இது கூட சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் உடச்சிக்கோங்க. பிறகு இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் முட்டைகளை டைரெக்டாக உடச்சி சேர்க்கும்போது அந்த ஓடு விழக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பீட்ரு வைத்து நல்லா இதை அடித்து விட்டுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் இது கூட சேர்க்கும்போது அந்த முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்குங்க. இந்த கேக்கும் நல்ல வாசனையாக இருக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ்க்கு பதிலாக நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா நுரைச்சி வரணும். அதுவரை நல்லா அடித்து விட்டுக்கலாங்க. விஸ்காலையும் செய்யலாம். ஆனால் அதால் செய்யும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் இது போல் நல்லா நுரைச்சிட்டு வருங்க. இப்போ இது கூட 1 கப்பு சுகரை நம்ம பாதி பாதியாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த சுகரை 2 பாகமாக பிரித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஈவனாக இந்த சுகர் மிக்ஸ் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் சுகர் உங்களுக்கு பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா மிக்ஸி ஜாரில் ஒரு 2-3 ஓட்டை ஓட்டி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா க்ரீமி பக்கம் வரணுங்க. அதுவரை நல்லா நம்ம பீட் பண்ணிக்கணும். பாருங்க, நம்ம இது போல் நல்லா பீட் பண்ணும்போது இதனுடைய கலரும் நல்லா மாறுங்க. அதே போல் இது ஸ்டிக்கி பக்குவத்தில் தான் வராது, இது போல் க்ரீமி பக்குவத்தில் தான் இருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லோ சேர்த்துருக்குறோம்ல, அதனால தான். இப்போ இது கூட 1/4 கப்பு அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட உருக்கி 1/4 கப்பு அளவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஜென்டலாக ஒரே டைரெக்ஷனில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கும் பிறகு நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அந்த பஃபினஸ் குறைஞ்சிடும், அதனால தான். இப்போ இது கூட ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை 2 பாகமாக பிரித்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஜென்டிலாக ஒரே பொசிஷனில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ளேவருக்காக ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிறேன். இது போல் காய் துருவுற பிளேடு எடுத்துக்கோங்க. அதில் இது போல் நைஸான பிளேடில் இந்த பழத்தோட தோலை மட்டும் லைட்டாக ஃப்ளேவருக்காக துருவி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆரஞ்சு பழ ஜூஸை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஜென்டலாக ஒரே பொசிஷனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம நல்லா சலிச்சு வச்சுருந்தோம்ல, அந்த மாவுலேருந்து நல்லா 4 ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு இது போல் பரப்புன மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ இதை விஸ்கால நல்லா ஒரே பொசிஷனில் ஜென்டலாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேணாம். இந்த மாவை நம்ம 3 பார்ட்டாக பிரித்து சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டிகள் விழாமல் பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகுங்க. இதே போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்கிற மாதிரியே நீங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸாக இருந்தாலுமே பர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த கேக்கு செய்ய முடியும். அதே போல் சப்போஸ் உங்ககிட்ட டிட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா அதை ஒரு அரை கப்பில் 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டிட்டி ஃப்ரூட்டியை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் கேக் ரெடி பண்ணலாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஈவனாக ஜென்டலாக இது போல் ஸ்மூத்தாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது போல் ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேட்செல்லாம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா இது போல் நல்லா வழிச்சு விட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரிப்பன் பக்குவத்தில் இது போல் நம்ம எடுத்து விடும்போது விழணும். இப்போ இது போல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வைத்தோம்ல இந்த ட்ரே, இதில் இந்த பேட்டர் நம்ம உடனே சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த பேட்டர் நல்லா ரிப்பன் போல் விழுதில், இதுதான் கரெக்டான பக்குவம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பேட்டரி ரெடி பண்ணி ரொம்ப நேரம் வச்சுருந்தோன்னா அமுங்கிடுங்க. அதனால தான் இந்த ட்ரேவில் முன்னாடியே நம்ம இந்த போல் பட்டர் ஷீட்டை சேர்த்து ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நம்ம ரெடி பண்ண உடனே பேட்டர் சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கத்தி அப்படி இல்லைன்னா ஸ்டிக்கால் இது போல் லைட்டாக நம்ம இது போல் பண்ணி விட்டுக்கணுங்க. அப்போ தான் இதில் ஏதாச்சும் ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் ரிலீஸ் ஆகும். நம்ம கேக்கு பேக் பண்ணி எடுக்கும்போது ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அது மாதிரி இல்லாமல் இருக்குங்க. இப்போ லைட்டாக இது போல் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் இந்த ட்ரேவை நம்ம பொறுமையாக வைக்கணுங்க. இது நல்லா சூடாக இருக்கும், கண்டிப்பாக பொறுமையாக தான் சேர்க்கணும். இப்போ இது அப்படியே ஒரு மூடி போட்டு 30 to 40 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். குக்கராக இருந்தால் நல்லா லாக் ஆகுங்க. சப்போஸ் பெரிய ட்ரே எடுக்கும் போது உங்களுக்கு பாத்திரம் பத்தாதுல்ல, அதனால் நம்ம இன்றைக்கி பிரியாணி குண்டாந்தாங்க எடுத்துருக்குறோம். சப்போஸ் மூடி லூஸாக இருந்துச்சுன்னா நல்லா இது போல் வெயிட் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ 35 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது போல் ஒரு குச்சி அப்படி இல்லைன்னா கத்தியால் இது போல் விட்டு பார்க்கணும். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைல்ல, பர்ஃபெக்டாக நமக்கு கேக்கு வெந்திருக்குது. நல்ல பஃபினஸாக இருக்குங்க. சப்போஸ் 35 நிமிஷத்துக்கு உங்களுக்கு கேக் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. அப்போ தான் இந்த பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணும்போது ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இது நல்லா ஆறுன பிறகு பாருங்கள், ட்ரேவ்லேருந்து எவ்வளோ அழகாக எடுக்க வருதுன்னுட்டு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் இது போல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த பேப்பரெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு கத்தியால் நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. இந்த கேக்கு நல்லா ஆறுன பிறகு கட் பண்ணுங்கள். அப்போ தான் கட் பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பஞ்சு போல் சூப்பரான சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் இந்த கேக்கு செய்ய முடியும். இது போல் கேக் வெரைட்டிஸ் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அளவு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.